Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ttv dinakaran பலே அரசியல்வாதிப்பா, செம்ம சூப்பர் சூப்பர் ttv dinakaran. என்னதான் கீழே விழுந்து பிறண்டாலும் மீசையில மண்ணு ஓட்டலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ttv தினகரனை வாயாலேயே அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது இந்த உலகத்துல. நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல உட்காந்துட்டு பேசுறாரு, கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜகவோடு கூட்டணிக்கு வரும், கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி வருவார்கள், பாஜக ஒருபோதும் அதிமுகவை அழிக்க நினைத்தது கிடையாது, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் எங்களோடு கூட்டணிக்கு வந்தால் ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லிட்டு ttv dinakaran வந்து பேட்டி கொடுத்திருக்காரு நேற்று பத்திரிகையில. இதன் பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து சாதாரணமா சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடலாம், ஆனால் இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்கு. ஏன்னாக்க பாஜக இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநில கட்சிகளையுமே வளர்த்து விட்டதாக வரலாறு கிடையாது. இதுதான் அவங்களோட மாநில கட்சியினுடைய தோளில் சவாரி செய்து மாநில கட்சிகளை அழித்து அந்த இடத்தை பாஜக கைப்பற்றுமே தவிர இந்தியா முழுவதும் எந்த இடத்திலையுமே எந்த மாநிலத்திலையுமே பாஜக மாநில கட்சிகளை வாழ வைத்ததாக வரலாறு கிடையாது. அது தமிழ்நாட்டிலும் ஒரு காலத்தில் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி இதற்கு மேலேயும் இவங்க சவகாசம் நாம வச்சுக்கிட்டோம்னாக்க நம்ம அதிமுக என்ற கட்சியை இருக்காதுடான்னு சொல்லிட்டு தான் அப்படியே பாஜக கட் பண்ணிட்டு வெளியில வந்தது. காரணமே அதுதான். அப்ப இந்தியா முழுவதும் பாஜக மாநில கட்சிகளை எப்படி பார்க்குதுனாக்க தங்களை பலவீனப்படுத்துவதாக தான் பாஜக பார்க்குது. மாநில கட்சிகளால என்றைக்குமே எங்களுக்கு இடையூறு. ஏன்னாக்க இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு இந்த மாதிரி மாநில கட்சிகள்லாம் இருக்கிறதால தானே அவங்க கிட்ட கூட்டணிக்கு போய் தொங்க வேண்டிய வேலையா இருக்கு. இதே மாநில கட்சிகள் இல்லைனாக்க பெரும்பான்மையோட நம்ம ஆட்சியில இருக்கலாம். அதற்காக தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கூட கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ttv dinakaran சொல்றாருல, ஆஹ் பாஜக கூட எங்க எங்க கூட கூட்டணிக்கு வந்தாக்க அதிமுகவை சேர்த்துக் கொள்வதை பற்றி நாங்கள் பரிசீலிப்போம், நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்னு ttv dinakaran சொல்றாருல. தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணிக்கு எதிராக திமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு கூட்டணி அமையணும்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்களால் மட்டும்தான் அமைக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மட்டும்தான் அந்த அடிப்படை கட்டமைப்பு வசதியும், அதிமுகவுக்கு மட்டும்தான் அந்த அடிப்படை கட்டமைப்பு வசதியும் வலுவான அமைப்பும் இருக்குதே தவிர வேற எந்த கட்சிக்குமே இல்லை. அதை முதல்ல ttv dinakaran அவர்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்குதான் சொல்றது, சங்கிங்க கூட சேராதீங்க சேராதீங்க. சங்கிங்க கூட சேர்ந்தாக்க புத்தி இப்படிதான் போகும். அப்போ ttv dinakaran, Sasikala, O P S இவங்க எல்லாருமே பாஜக கூட சங் பரிவார் கும்பல்கள் கூட கை கோர்த்துட்டான்னு நான் ஏற்கனவே பல முறை பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். அது இப்ப மீண்டும் நிரூபணம் ஆயிருக்கு. இப்ப பாஜகவுக்குள்ள அதிமுகவை கொண்டு வந்துட்டா மீண்டும் தோல்வி கன்ஃபார்ம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். பாஜக கூட கூட்டணி வச்சதுனாக்கா அதிமுக ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் தோல்வி. ஏன்னா பாஜக கூட கூட்டணின்னு சொன்னாலே பதினஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி போயிடும், பதினஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி போயிடும். இஸ்லாமியர்கள், கிறித்துவர்கள், தலித்துகள் மூன்று வாக்குகளும் வாஷ் அவுட். பாஜக கூட கூட்டணின்னு அதிமுக அறிவிச்சாலே.
அப்ப சூழல் இப்படி இருக்கும்போது எதற்காக டிவி டிவி தினகரன் அதிமுகவை எங்க பக்கம் வாங்க எங்க பக்கம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க அப்படின்னாக்க, அதற்கு முக்கிய காரணம் இன்றைக்கு எடப்பாடி தன்னுடைய தலைமையில, எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில அதிமுக வலுவாக நிற்குது. பொதுக்குழு கூட்டத்துல அவ்வளவு உற்சாகமாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நிர்வாகிகளிலிருந்து அத்தனை பேருமே எழுச்சிமிகு பேச்சுகளை பேசியிருக்காங்க. அதிமுக தொண்டர்கள் உற்சாகத்துல இருக்கிறாங்க. இந்த நிலைமை நீடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக நிச்சயம் ஜெயிக்கும். அந்த உற்சாகம் தொண்டர்கள் மத்தியெல்லாம் வந்துருச்சு. அப்ப சூழல் இப்படி இருக்கும்போது பாஜக திமுக கூட கைகோர்த்து கொண்ட இந்த துரோகிகள் இருக்காங்கல்ல, சசிகலா, ஓபிஎஸ், ttv dinakaran, இவங்க திரும்ப திரும்ப கூப்பிடுறாங்க, பாஜகவுக்கு வாங்க, பாஜகவுக்கு வாங்க, எப்படியாவது பாஜக கூட கூட்டணி வச்சணும். அப்ப பாஜக கூட கூட்டணி வச்சா தோல்வி தவிடும். அப்ப அதை காரணமாக காட்டி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை இல்ல, தொடர்ச்சியா தோல்வியில கொண்டு வந்து தராரு, அதனால அவங்க தலைமையிலிருந்து நீக்கிங்கன்னு கட்சிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தி கட்சியை கைப்பற்றணும். இதுதான் ttv dinakaran, ஓபிஎஸ், சசிகலாவுடைய வேலை. இந்த இடத்த இவங்க அடைஞ்சிட்டாங்கன்னாக்க பாஜக அவர்களை அழித்து விட்டு பாஜக அதிமுக இடத்தை கைப்பற்றிடும். இதுதான் இவங்களுடைய விரிவான பிளான். அப்ப என்ன பண்றாங்கனாக்க, இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அந்த மூணு பேரையும் கட்சி பக்கமே சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டது காரணமே இதுதான். அது மட்டும் இல்லாமல் பாஜக கூட ஏன் கூட்டணி இல்லைன்னு சொன்னது காரணமும், கடந்த முறை நடந்த அத்தனை தேர்தலையும் அதிமுக தோற்பதற்கு ஒரே காரணம் பிஜேபியோட கூட்டணி மட்டும்தான். நீ என்ன வேணாலும் நினைச்சீங்க, பிஜேபியோட கூட்டணி மட்டும்தான். ஏன்னா திமுக ஜெயிச்ச வாக்கு வங்கிக்கும் அதிமுக ஜெயிச்ச வாக்கு வங்கிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஒரு ஆறுல இருந்து ஏழு சதவீதம் வாக்கு வங்கி மட்டும்தான். அது யாரோட வாக்கு வங்கி? இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களோட வாக்கு வங்கி. அது யாரால திமுகவுக்கு போனச்சு? பாஜக கூட கூட்டணி அதிமுக வச்சதால போனச்சு. இல்லைன்னா போயிருப்பாங்களா? இல்ல சரிக்கு சமமா பாதியாவது விழுந்திருக்கும்ல. அப்ப மிகப்பெரிய தோல்வி கிடைச்சிருக்காது இல்ல, தொங்கு சட்டசபை போன தடவை அமைஞ்சிருக்கும்ல. அப்போ பாஜக கூட கூட்டணின்ற ஒரே வார்த்தையால பதினைஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி காலியா போனது. இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் முழுமையா கொண்டு போய் அப்படியே திமுக குத்திட்டாங்க. இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் மட்டும் ஒன்னும் அப்படியே திமுகவின் மீது பற்றுதலாலோ ஒன்னும் அப்படியே திமுக வந்து ஒரு கொள்கை குன்று என்பதால கொண்டு போய் ஓட்டு குத்துல. அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிச்சு. அந்த வெறுப்புல தான் போய் குத்துனாங்களே தவிர என்னமோ ஸ்டாலின் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை மாதிரியும், திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே இந்த இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்றைக்குமே களமாடுன மாதிரியும் அவங்க போய் அப்படி போய் எல்லாம் ஓட்டு குத்துல. ஒரே காரணம் பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சிருச்சுங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் ஓட்டை மாத்தி குத்துனாங்களே தவிர வேற காரணமே கிடையாது. இன்றைக்கு உணர்ந்து விட்டார்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களும் இன்றைக்கு உணர்ந்து கொண்டு வருகிறார்கள், பாஜக கூட உண்மையாகவே உறவுல இருக்கிறது இந்த திமுக தான் அப்படின்னு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவாக அதை உணர்ந்து கொண்டதால தான் நாடாளுமன்ற தேர்தலே பாஜக கட் பண்ணாரு. இல்லைனாக்க அதி ஆட்சி அதிகாரத்துல அதிகாரமிக்க பதவிகள் இருக்கக்கூடியவங்கள தான் என்னைக்குமே மாநிலத்திற்கும் விரும்புவாங்க, ஏன்னா தேவையானதெல்லாம் கேட்டு வாங்கிக்குவான்னு. ஆனா அப்படிப்பட்ட நெருக்கடியிலும் அசுர பலத்தோடு பாஜக ஆட்சியில இருக்கும் போதே உன் கூட்டணிலாம் எனக்கு வேணாண்டான்னு தூக்கி போட்டுட்டு வந்தார்ல, அது ஆளுமை, அது எடப்பாடி பழனிசாமி. அப்போ அவ்வளவு அசுர பலத்தோட இருக்க பாஜகவே நீ எல்லாம் எனக்கு கால் தூசுறான்னு தூக்கி போட்டுட்டு வந்தார்ல, அப்பவே இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களும் விழித்துக் கொண்டார்கள். ஓகே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறாரு, பாஜக கூட்டணி இல்லைன்னு தெளிவா இருக்கிறாருன்னு. மீண்டும் அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டாருங்க. பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சட்டமன்ற தேர்தலையும் அறிவிச்சிட்டாரு. அப்ப அறிவிச்ச உடனே திமுகவுக்கு என்ன கலக்கம் வருதுனாக்க அவங்களுக்கு பயம் எடுத்துக்கிச்சு. ஆஹா, நாம வெற்றி பெற்றதுக்கு முழு காரணமே இந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தான். இவங்க வேற பாஜக இருந்தாலும் மொத்த பேர் நமக்கு குத்தனாங்க. இப்ப பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு இவங்க சொன்னதால அந்த வாக்கு வங்கி உடஞ்சிடுமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாதோ அப்படின்ற தோல்வி பயம் வந்துருச்சு. அப்பதான் திமுக என்ன பண்ணுதுனாக்க தொடர்ச்சியாக அந்த இரண்டாம் தர நபர்கள்லாம் இருக்காங்கல்ல, இரண்டாம் தர அமைச்சர்கள்லாம், கே என் நேரு, துரைமுருகன், ஏவாவேலு, இந்த மாதிரி ஆளுகள் எல்லாம் தூண்டி விட்டு நீங்க பேசுங்க, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள உறவு இருக்கு, பாஜக கூட்டணியில போய் சேர போறாரு அப்படின்னு பேசுங்கன்னு திமுக அமைச்சர்களை தூண்டி விட்டது. அதனாலதான் கே என் நேருலாம் இப்ப பாஜக கூட கள்ள உறவில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அறிக்கை விட்டதெல்லாம் அதான். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவுக்கு நேர் எதிர்நிலையில இருக்கக்கூடிய டிடிவி, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் கிளப்பி விடுறது, நீங்களும் கத்துங்க, நீங்களும் கத்துங்க, பாஜகவோடு கள்ள உறவில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, நீங்களும் கத்துக்கணும் தான் இன்னைக்கு இந்த ttv dinakaran பேசுற பேச்செல்லாம் அதுக்குதான் காரணம். அப்ப திமுகவும் பாஜகவும் சேர்ந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த அரசியல் கைகூலிகளை கையில போட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக அந்த அவதூறு பரப்புறாங்க. இஸ்லாமியர்கள் மத்தியிலும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் ஒரு பயத்தை கிரியேட் பண்றாங்க. அங்க பாருங்க, அவங்க கள்ள உறவுல தான் இருக்கிறாங்க, என்னைக்கா இருந்தாலும் பாஜக கூட போயிடுவாங்க, அதனால தயவு செஞ்சு அந்த பக்கம் ஓட்டை குத்திடாதீங்க, எங்களை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு திமுக கிரியேட் பண்றதா இந்த விஷயம்லாம். இதைத்தான் இந்த ஊடகங்களும் செய்யுது. பாஜகவுடன் ரகசிய உறவா அப்படின்னு இந்த ஊடகங்களும் அதை தான் கட்டி எழுப்புது. ஆனா உண்மை நிலை என்னன்னாக்க எடப்பாடி பழனிசாமி மிக தெளிவாக சொல்லிவிட்டார். அவர் எத்தனை தடவை என்ன சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க, இன்னும் எத்தனை தடவை சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க? அதை நடத்தியும் காட்டியிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் உங்க கூட கூட்டணி இல்லப்பான்னு கட் பண்ணியும் விட்டுட்டார். மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டாரு. இன்னும் எத்தனை தடவை தான் உங்களுக்கு நிரூபிக்கணும்? அப்ப அவர் பல முறை சொன்ன பிறகும் பாஜகவுடன் எடப்பாடி கூட்டணியில் இருக்கிறான்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, அதிமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியான பிரச்சாரங்கள் இங்கே எல்லாராலும் பரப்பப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் இஸ்லாமிய கிறிஸ்தவருடைய வாக்குகள் உடைந்து விடக்கூடாது, அது உடைஞ்சதுன்னா திமுக தோத்துரும். ஆனால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் விழிப்பாயிட்டாங்க. நீங்க இங்க சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்லிட்டு ஜீயர்களை வர வச்சு கால் கழுவி விட்டது. அப்புறம் நீங்க கோவில் கோயிலா முருகனுக்கு மாநாடு நடத்தினது, மாநாட்டுல அர்ஜுன் சம்பத்தெல்லாம் கூட்டிருந்து மேடை ஏத்தினது, கலைஞர் கருணாநிதி அவருடைய அஞ்சல் தலை நாணயம் வெளியீட்டுக்கு ஒன்றிய அரசிலிருந்து வரக்கூடிய அமைச்சர்களை கூட்டிருந்து உங்க மேடையில ஏத்தனது, பிரதமர் நரேந்திர மோடி இங்க வீடு வழங்கும் திட்டத்துக்கு வரும்போது நேரு ஸ்டேடியத்துல போய் அவரை கட்டி பிடிச்சி வழி அனுப்பி காட்டினது, நீங்க வெள்ளக்கோடை தூக்கிட்டு போய் அவருக்கு பிடிச்சது, இதையெல்லாம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ கபட நாடகம் ஆடுகிற இந்த திமுகவினுடைய முகத்திரை தெரிந்து விட்டது. அதனால அந்த முகத்திரையை கிழிந்தது தெரியாமல் இருப்பதற்காக தான் தொடர்ச்சியா பாஜக கூட அதிமுக கள்ள உறவுல இருக்கு, எடப்பாடி பழனிசாமி கள்ள உறவுல இருக்காருன்னு வதந்திகளை அள்ளி வீசிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி மிக தெளிவாக இருக்கிறாரு. இதுக்கப்புறமும் பாஜக கூட போனாக்க நிச்சயமாக இந்த அதிமுக என்ற கட்சி அழிந்துவிடும் அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் மிக தெளிவாக முடிவெடுத்து விட்டு அந்த கூட்டணி பக்கம் போவதில்லைன்னு அவர் மிக தெளிவாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாஜக எவ்வளவோ நெருக்கடிகளை கொடுக்குது. இப்ப பாருங்க, எவனோ போய் வழக்கு போடுறான். முதல்ல இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு தொடர்வதற்கு யாருமே வழக்கு தொடரக்கூடாதுன்னு ஒரு வழக்கை தொடரணும். ஏன்னா வரவன் போறவனா போயிட்டு இலைய கொடுக்க கூடாது, ரெட்டலை அவங்களுக்கு கொடுக்காதீங்க, இவங்களுக்கு ஒதுக்குங்க, அவங்களுக்கு ஒதுக்குங்க அப்படின்னு வரவன் போறவனா போய் கேஸ் போடுறான். ஏன்னா வருஷம் ஃபுல்லா அந்த கேஸ் கூட கட்டிட்டு அழுகணும். அப்ப இதுக்கு முதல்ல தடை வாங்கணும். எவனும் இனிமே இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கு உரியதுதான், இனிமே இதை எதிர்த்து யாரும் கேஸ் போடக்கூடாதுன்னு ஒரு கேஸ் போடணும். இன்னும் எத்தனை நாளைக்கு கட்டிட்டு வெறும் கேஸ் வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருக்க முடியும்? சின்னம் ஒதுக்கப்பட்டு விட்டது, கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், கட்சி நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டார்கள், எடப்பாடி பழனிசாமி தான் தலைமைன்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்போ மீண்டும் மீண்டும் இந்த குழப்பத்தை விளைவிக்கக்கூடியது பாஜகவும் திமுகவும் தான். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருங்கிய உறவினர்கள், அவருடைய கட்சி நிர்வாகிகள், எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் அத்தனை பேர் வீட்டுக்கும் பாஜக இடியின் மூலமாக தொடர்ச்சியாக தொல்லைகள் கொடுத்துட்டு வருது. வாங்க எங்க கூட கூட்டணிக்கு, வாங்க எங்க கூட கூட்டணிக்கு நீங்க தான் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அதை முதல்ல அந்த டிடிவி என்ற தற்குறிகளுக்கு புரிய வைங்க. நீங்க தானா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு. திமுகவுக்கு எதிராக இந்த தமிழ்நாட்டில் அமைய வேண்டிய கூட்டணியை தலைமை ஏற்பது, அந்த எந்த கூட்டணி அமையணும்னு முடிவெடுக்க வேண்டிய அதிகாரமும் தைரியமும் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதற்கான கட்டமைப்பு வசதியும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்கு. நிச்சயம் பாஜக கூட சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஒருபோதும் அதிமுக வைக்காது. அப்படி கூட்டணி வைத்தால் அது தற்கொலைக்கு சமமாகும். நிச்சயம் வெற்றி பெற முடியாது பாஜக கூட கூட்டணி. ஏன்னா நீங்க இங்க எவன் எவனையும் கூட்டிட்டு வந்து எவனையும் உங்க சின்னத்துல நிக்க வச்சு, இந்த பக்கம் ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், இந்த பக்கம் சண்முகம், அந்த பக்கம் யாதவர் சமூகத்திலிருந்து ஒருத்தர், இந்த மாதிரி யார் யாரையோ நிறுத்தி உங்க சின்னத்துல நிறுத்தி அவங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்குகளால் வாங்கிய வாக்குகள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியினர் போட்ட வாக்குகள், இந்த வாக்குகள் எல்லாத்தையும் உங்களுடைய வாக்குகளா கணக்கு காட்டி போலியான ஒரு மாய பிம்பம், நாங்கள் பதினாறு சதவீதம் வாங்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான மாய பிம்பத்தை கட்டமைச்சு நீங்க அதிமுகவை ஏமாத்த பாக்குறீங்க. ஆனா உங்களுடைய உண்மையான வாக்கு வங்கி என்னன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அதிமுக பாஜகவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒருபோதும் கூட்டணி வைக்காது. அப்படி வைத்தால் அது தற்கொலைக்கு சமம். நிச்சயம் அது தற்கொலைக்கு சமம். தனித்து களமாடும், நிச்சயம் வெற்றி பெறும் ஒரு நல்ல கூட்டணி எடப்பாடி பழனிசாமி நிச்சயம் அமைப்பார் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. மேலும் அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது ஒண்ணுதான், இந்த கைகுலிகளாக இருக்காங்கல்ல ttv dinakaran, O P S, Sasikala, இந்த கைகுலிகளை ஒருபோதும் நம்பாதீங்க. அதிமுகவை அழிப்பதுதான் அவர்களுடைய ஒரே நோக்கம். அவர்கள் பாஜக, ஆர் எஸ் எஸ், திமுகவுடன் கைகோர்த்து தயாராகிவிட்டார்கள். எனவே இதை உணர்ந்து அதிமுக தொண்டர்கள் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். நன்றி.